வணிகர்கள் மாநாட்டிற்கு சார்லஸ் மார்ட்டின் ஏற்பாட்டில் தடா...புடா விருந்து தயாராகி வருகிறது. புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் வணிகர்கள் உரிமை மாநாடு மரப்பாலம் சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நடந்து வருகிறது. இதற்காக சமூக சேவகர் சார்லஸ் மார்ட்டின் ஏற்பாட்டில் மூலக்குளத்தில் உள்ள ரீனா மஹாலில் சுமார் மூவாயிரம் பேர் சாப்பிடும் வகையில் மட்டன் பிரியாணி சுட சுட தயாராகி கொண்டிருக்கிறது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இனிப்பு ஆகியவையும் மாநாட்டில் பரிமாறப்பட உள்ளது. பிரத்யேக சமையல் கலைஞர்களை கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்டு வரும் சமையலை அமைச்சர் ஜான்குமார் பார்வை செய்தார். அமைச்சர் ஜான்குமாருடன் நெல்லித்தோப்பு தொகுதி பாஜக தலைவர் விஜயராஜ் உடனிருந்தார்.